எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மத்தியானம் என்ன சாப்பாடு? காலையில் என்ன சாப்பாடு? டிஃபனு காலையில் என்ன டிஃபனு? எப்படி இருக்கீங்க? அதிகமான வேலை இருந்தால் என்னை பார்க்க முடியவில்லை, இனிமேல் வருவேன் அப்படின்னு மணி நான் சொல்கிறாங்க. மீன் குழம்பு, அடே அப்பா போங்க. என்ன இந்த மீனெல்லாம் நம்மள்ட்ட கண்ணில் காட்ட மாட்டிங்களா? மதியம் என்ன மீன்? ஆற்று மீனா கடல் மீனா? ஆனால் மணியண்ணா, அந்த சௌரிநாதன் வந்து என்னோட பிரதர். மணியண்ணா முருகன் தலைவர். அந்த மீன் குழம்பு மத்தியானம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்னோட பிரதர். மணியண்ணா என்னண்ணா எங்கே மற மறந்துட்டீங்களா அப்படின்னு ஆதி சிஸ்டர் கேட்குறாங்க. அப்படிலாம் மணியண்ணாலாம் அப்படி மறக்க மாட்டாங்க. அது வேலையாரெலாம் அப்படி இருப்பாங்க. மணியண்ணாலாம் வந்து கரெக்டாக நம்மளாலாம் மறக்க மாட்டாங்க. மறக்கவில்லை, அதன் சொன்னான்னா அதிகமான வேலை இருந்தது என்று சொன்னாங்க. வேலை அதிகமாக இருக்குது, ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குது. லைவ்லேயும் அதான் சொன்னாங்க, ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குதுன்னாங்க. கொஞ்சம் என் பக்கம் கொஞ்சம் பாரத்தை இறக்கி வைங்கன்னா சொல்ல மாட்றாங்க. அவங்களோட இருக்கட்டும் அந்த கஷ்டம் அப்படின்றாங்க. கடல் முருகானந்தம் ஓகே. நம்மளுக்கு தான் இங்கிலீஷ் வராதா? ஏன் தலைவரா? எங்கள் அண்ணா இருக்காங்க, என்னை கொண்டாந்து விட்டுட்டாங்க. ஒரு தீவில் இருக்காங்க. நான் இது மிகப்பெரிய தீவு, நம்ம கடல்லையும் நாட்டிலையும் சேராத ஒரு தீவில் இருக்கிறேன். இங்கே யாராவது வந்து காவந்து பண்ண வருவாங்களான்னு பார்க்குறேன். இந்த பாருங்க, எட்டின வரைக்கும் ஒரு போட்டே காணும், ஒரு கடலை க கப்பலை காணும். ஆதி மகளே வருக வருக, மாலை வணக்கம் அப்படின்னு நம்ம ராஜு நைனா சொல்கிறாங்க. ஒரு தீவில் மாட்டிக்கிட்டான். யாராவது கா காவந்து பண்ண வருவாங்களா? ஹெலிகாப்டரும் ஒன்று வரல, கப்பலும் ஒன்றும் வரல. ஐயா மான் வர டைம் ஆயிடுச்சு பாருங்க, உஷாராக இருங்க. இல்லையே, இப்போ தான் வந்து சிங்கம் புலிலாம் வர நேரம். இங்கெல்லாம் பொழுது போயிட்டு இருக்கு பாருங்க. பிரபாகரன் மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னா ராஜு நைனா சொல்கிறாங்க. ஐயா உங்களுக்கு எதற்கு இவ்வளோ மகிழ்ச்சி? யார் என்ன கேட்குறீங்களா? நான் மணியண்ணா சந்தோஷம். நீங்கள் ஆனால் எல்லாம் வந்து பழைய நண்பர்கள்லாம் எல்லாம் லைனாக வர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால வந்து ரொம்ப சந்தோஷம். நைனா இன்னைக்கு நைட் பழனி மலை கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு முருகன் தலைவர் வந்து சொல்கிறாரு. நன்றாக போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்போது அந்த பஞ்சமரத்தை மறந்துடாதீங்க தலைவரை.
தலைவரே நீங்கள் லைவ் போடுங்க. லைவ் நான் ஏன் லைவில் இருக்கும்போது அவங்க எப்படி லைவ் போடுவாங்க? அஞ்சு மணிக்கு மேலே வந்து லைவ் போட சொல்லுங்கள். ஆறு மணிக்கு. மணி அண்ணா ஆல்ரெடி நான் நிறையா லைவ் போட்டு விட்டேன், நீங்கள் தான் வரலை. நீங்கள் எப்படி நிறையா போட்டிங்கன்னா எங்களுக்கு எப்படி தெரியும் தலைவரா? தலைவரா நீங்கள் வந்து டைம் சொல்லுங்கள். எல்லாம் எப்போ வீட்டில் இருப்பாங்களோ பொழுது போயிருப்பாங்களோ அப்போ போட்டிங்கன்னா எல்லோரும் வருவோம். என் வீடியோக்கள் பார்த்தேன் என்று சொன்னீங்க, அதற்கு தான் மகிழ்ச்சி. உங்கள் வீடியோ வந்து பார்க்காத ஆள் இருக்க முடியுமானேனா? எல்லோரும் வந்து இப்போ நாங்களே உங்கள் வீடியோலாம் எடுத்து நான் போட்டுட்டு இருக்கிறோம். நாளைக்கு ஃபங்க்ஷனில் வந்து இன்னும் வந்து பிரம்மாண்டமாக செய்யணும்னு ஆசைப்பட்றோம். அடுத்த ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்னும் அசத்தலாக இருக்கணும். நான் லைவ் போட போகிறேன். ஆ சரிங்க சரிங்க சரிங்க. நான் சரி ஆதி சிஸ்டர் போடுங்க. நான் கொஞ்சம் லைவை முடிச்சுட்டு நான் அப்புறமா உங்கள்கிட்ட உங்கள் லைவுக்கு வரேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் இங்கிலீஷ் சிஸ்டர் அப்படின்றாங்க நம்ம மணி அண்ணா. ஓகே ஓகே ஐயா அப்படின்றாங்க. நான் லைவ் போட போகிற நான் லைவ் போட போகிறேன்டா. டபுள்டா டபுள்டாவா அப்படின்னா தலைவரே நான் ஒரு அரை மணி நேரம் ஆனது ஃபோன் எடு ஆ ஆனதும் ஃபோன் எடுத்த எடுத்துறேன்றீங்களா? பிரபாகரன் பார்க்க முடியலைன்னு நம்ம ராஜு நைனா சொல்கிறாங்க. ஐயா இருபத்தி நாலு மணி நேரமும் என் டைம் தான். அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு டைம் சொல்லுங்கள். வாங்க சாய் சிஸ்டர் வாங்க, வணக்கம். அப்பா கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கு உங்கெல்லாம் பார்க்கும்போது. வாங்க.